ஓகே, நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் வந்து போயிடலாம், சரிங்களா? இன்னைக்கு ஜூலை 1ஓட current affairs. So prelims point of வியூல நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ ஜூலை 1, ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் இந்த நியூஸ் பேப்பரில் ஹெட்டிங்ஸ் ஃபர்ஸ்ட் முக்கியம். New criminal laws in effect, amendment soon, சரிங்களா? கிரிமினல் லா வந்து புதுசாக இது பண்ண வராங்க அப்படின்னா என்ன, இதெல்லாம் பார்த்துக்கணும் ஒரு தடவை. ஸோ இதில் நியூஸில் ஃபர்ஸ்ட் இந்த 2-3 லைன்லாம் நல்லா படிக்கணும். ஸோ இந்த ஆர்டிகல் பார்த்தீங்கன்னா UNESCO world heritage site Somnathpur அங்கே வந்து இது பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஸோ வேர்ல்டு ஹெரிடேஜ் சைட்னா ஒன்றும் இல்லை, இது வந்து உலகளவில் பழம்பெரும் பொக்கிஷங்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஒவ்வொரு நாட்டிலையும் வந்து பல புராதன பொருட்கள் எல்லாத்தையும் வந்து பார்த்து இடங்கள்லாம் பார்த்து அதை மார்க் பண்ணி அதுக்கு ஃபண்டு கொடுத்து அதை மேனேஜ்மெண்ட் பண்ண வைக்கும். ஒவ்வொரு நாடும் அவங்க நாட்டில் வந்து இந்த மாதிரி புராதன பொருட்கள் இருந்தால் நாமினேட் பண்ணும். அவங்க பார்த்து செக் பண்ணிட்டு அதுக்குண்டான விஷயங்களை பண்ணுவாங்க, சரிங்களா? சரிங்களா? Recently tourism department of Karnataka has plan to promote UNESCO World Heritage Site of Somnathpura as a part of Mysore tourism circuit, சரிங்களா? மைசூர் டூரிசம் சர்க்கியூட்டுக்குள்ள அதை கொண்டு வர போறாங்க, சரிங்களா? இப்போ சோமநாத்புரா எங்க இருக்குன்னு சொல்லி கொஸ்டின் கேட்பாங்க. சோமநாத்புராங்கிறது வந்து construction 12th and 13th century, சரிங்களா? த ட்ரையோ ஆஃப் டெம்பிள்ஸ், 3 டெம்பிள்ஸ் சுற்றி கட்டியிருக்காங்க. Included UNESCO list are notably not only for demonstration exceptional skill of their builders but also narrating political history that shaped their construction, சரிங்களா? அங்க வந்து அந்த பார்க்கும்போது இந்த டெம்பிளை பார்க்கும்போது அந்த கட்டுமானம் அமைப்பு மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் ஹிஸ்டரியும் நம்மளுக்கு சொல்லுது அப்படின்னு சொல்றாங்க. இது 12, 13ஆம் செஞ்சுரியில கட்டப்பட்டது, சரிங்களா? இங்க பாத்தீங்கன்னா சென்னகேஸ்வரா டெம்பிள் இங்க இருக்கு, சரிங்களா? Chennakeswara temple devote to Lord விஷ்ணுக்கு. இது வந்து 1117ல வந்து கட்டப்பட்டது. ஹொய்சலா கிங் விஷ்ணுவர்தனா, எதுக்காக அவர் வந்து சோழாக்கு எதிராக படையெடுத்து வெற்றி கொண்டாங்க, அந்த வெற்றிக்காக கட்டப்பட்டது அது. Therefore it is also referred as the Vijaya Narayana டெம்பிள்னு சொல்லி அதுக்கு இன்னொரு பேரும் இருக்கு, சரிங்களா? அது Kesava temple. Kesava temple also known as Vaishnava shrine was built in Somnathpura in 1268 AD Somanatha general under Hoysala king Narasimha. 16 point star மூலியமா இது கட்டப்பட்டிருக்கு. It also 3 shrines, 3 இது வச்சிருக்காங்க. Dedicate to Keshava, So the statue is now missing, இப்போ காணோம். ஜனார்த்தனா, வேணுகோபாலா, இந்த மூணு ஸ்டாச்சு அங்க இருக்கும். ஹொய்சலாசுரா டெம்பிள், இது பார்த்தீங்கன்னா largest Shiva temple construct by Hoysalas, 12th சென்ச்சுரியில கட்டப்பட்டது. சரிங்களா? யுனெஸ்கோ வேர்ல்டு ஹெரிடேஜ் சைட் அப்படின்னு சொன்னா இது பார்த்தீங்கன்னா World Heritage Site is landmark area that receive legal protection under international convention overseen by UNESCO. சரிங்களா? இதுக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா லீகல் ப்ரொடெக்ஷன் இது கிடைக்கும். சரிங்களா? Establish through the UNESCO World Heritage Convention 1972 கீழே இது கொண்டு வரப்பட்டிருக்கு. UNESCO designate these sites as cultural, historical, scientific and other significance. Classified as cultural, natural, mixed heritage சைட்டும் இது பண்ணுவாங்க. கிரிட்டீரியா பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னா யூனிக்னஸா இருக்கணும், ஜியாகிரபிக்கல் ஹிஸ்டாரிக்கல் சிக்னிஃபிகன்ஸ் அது சார்ந்து இருக்கணும், அது கல்ச்சுரல் அண்ட் பிசிக்கல் இம்பார்ட்டன்ஸா இருக்கும். அப்படிலாம் இருந்துச்சு அப்படின்னா ஒவ்வொரு நாடும் என்ன செய்யலாம், அந்த இடத்த வந்து நாமினேட் பண்ணலாம். அவங்க வந்து செக் பண்ணிட்டு அந்த அங்கீகாரம் தருவாங்க. பாருங்க, example of World Heritage Site என்காப் ancient ruins, ரூயின்ஸ்னா உடஞ்சு போனது, historical structure, cities, deserts, forest, island, lakes, monuments, mountain, wild area எல்லாமே வந்து வேர்ல்டு ஹெரிடேஜ் சைட்டுக்குள்ள கொண்டு வரலாம். சரிங்களா? So UNESCO designate these sites as protected areas managed and maintained by International World Heritage Program under UNESCO World Heritage. இவங்களே வந்து காசு ஒதுக்கி இதுக்காக நிறைய விஷயங்கள் எடுத்து பண்ணுவாங்க. லீகல் ப்ரொடெக்ஷனும் அது கிடைக்கும். புரிஞ்சுங்களா? ஃபர்ஸ்ட் ஆர்டிகல் புரிஞ்சா? யுனெஸ்கோ வேர்ல்டு ஹெரிடேஜ் சைட்டு இதுதான் ஹொய்சலா டெம்பிள் சொல்லுவாங்க. இந்த ஆர்ட் அண்ட் ஆர்கிடெக்சர்ல அதை கொண்டு வருவாங்க. சரிங்களா? ஸோ கர்நாடகாவில் இருக்கு. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ரக்சர் தான் மேல இருந்து பார்க்கும்போது இந்த மாதிரி ஸ்ட்ரக்சர் இருக்கும். சரிங்களா? ஸோ ஹொய்சலா டெம்பிள் வந்து வெஸ்டா ஸ்டைல கட்டப்பட்டிருக்கு. ஸ்டெல்லட் பிளான், சோப் ஸ்டோன் யூஸ் பண்ணிருக்கு. ஹைபிரிட் ஸ்டைலு ஸ்டெல்லட் பிளானா இந்த மாதிரி சுத்தமா இந்த மாதிரி சுத்தி இது பண்ணியிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஆர்டிகல் புரிஞ்சா? ஏதாச்சும் டவுட் இருக்கா? ஓகேவா?
Okay sir.
Okay. அடுத்து FATF adopt manual evaluation report of India. சரிங்களா? ஸோ FATF தான் ஃபினான்ஷியல் ஆக்ஷன் டாஸ்க் ஃபோர்ஸ்னு ஒரு இது. சரிங்களா? இந்த இது அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா it is intergovernmental organisation establish 1989 out of G7 meeting. G7 மீட்டிங்லேருந்து உருவானது தான் FATF. சரிங்களா? எங்க பார்த்தீங்கன்னா டெவலப்டு நேஷன் இன் பாரிஸ், பாரிஸ் இடத்துல உருவாக்கப்பட்டதான் இது. FATF வந்து செக்ரட்டரி பார்த்தீங்கன்னா OECD அங்க இருக்கக்கூடிய பாரிஸ்ல தான் இருக்கு. சரிங்களா?
ஸோ எவாலுவேஷன் ஆஃப் மேண்டேட், சரிங்களா? இது எதுக்காக இது பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னா காம்பட் மணி லாண்டரிங், சரிங்களா? கருப்பு பணத்தை மாத்துறாங்களா அது. அதே மாதிரி ஆஃப்டர் 9/11 அட்டாக் எங்க நம்ம அமெரிக்கா நடந்துச்சுல, அதான் எஃபெக்ட் அகைன் டெரரிஸ்டுக்கு எதிராகவும் இது வந்து அமைப்பு செயல்படும், சரிங்களா? எஃபர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா counter financing of weapon of mass destruction. So இதெல்லாம் கம்மி பண்றதுக்காக இது பண்ணுவாங்க, சரிங்களா? Massive destruction of loss of human லைஃப்லாம் கம்மி பண்றதுக்காக இது பண்ணுவாங்க. ஸோ எஃப்ஏடிஎஃப் வந்து plenary in decision making body meeting 3 times per year வந்து இருக்கும் to discuss mutual evaluation reports of the countries, சரிங்களா? So countries with major deficiency, anti-money laundering, combating financial terrorism, list under jurisdiction under increased monitoring, grey list, black list, அந்த மாதிரி. இப்போ ஒரு நாட்டுல வந்து கள்ளப்பணம் பரிவர்த்தனை நடக்குது, டெரரிஸ்டுக்கு வந்து மணி கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா இவங்க என்ன செய்வாங்க, லிஸ்ட்ல போட்டுருவாங்க. அந்த லிஸ்ட்ல போட்டாங்க அப்படின்னா இவங்களுக்கு யாருமே வந்து என்ன செய்ய மாட்டாங்க, காசு கொடுத்து உதவ மாட்டாங்க. அடுத்த கண்ட்ரிஸ் இவங்களோட வணிகம் சென்ட் பண்ண மாட்டாங்க, எல்லாமே இது பண்ணுவாங்க, சரிங்களா? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா 39 மெம்பர் பாடி இருக்காங்க, சரிங்களா? 2 regional organisation, European Commission, Gulf of Commission இதுல இருக்காங்க. இந்தியா வந்து 2006 வந்து ஃபுல் மெம்பரா வந்து மாறிட்டாங்க. ஃபுல் மெம்பரா வந்து 2010ல, 2006ல வந்து அப்சர்வர்ல இருக்காங்க. Additionally India is part of regional partners, Asia Pacific group, Eurasian குரூப்லாம் India வந்து இருக்கு, சரிங்களா? இந்தோனேஷியா வந்து இப்போ வந்து அப்சர்வரா இருக்காங்க இதுல, சரிங்களா? அப்சர்வர் ஸ்டேட்டஸ் பார்த்தீங்கன்னா Asian Development Bank, International Monetary Fund, Interpol, World Bank எல்லாம் வந்து அப்சர்வர் ஸ்டேட்டஸ்ல இருக்காங்க. ஸோ இதுல வந்து கிரே அண்ட் பிளாக் லிஸ்ட் வச்சா என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா, கிரே லிஸ்ட்ல யாரையும் வச்சிருக்காங்களோ அவங்கள வந்து safe haven for supporting terrorist funding and money laundering warning மாதிரி இதுல கொடுப்பாங்க. இந்த லிஸ்ட்ல உங்களுக்கு வச்சிருக்கேன், நீங்க எதனால உங்களை இந்த லிஸ்ட்ல வச்சிருக்கேன்னா நீங்க வந்து டெரரிஸ்டுக்கு சப்போர்ட் பண்றீங்க, அவங்களுக்கு ஃபண்டிங் பண்றீங்க, மணி லாண்டரிங் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே பிளாக் லிஸ்ட் வச்சுட்டாங்க அப்படின்னா companies non cooperative countries and territories supporting such activities. நாங்க வார்னிங் கொடுத்தும் நீங்க பண்ணல அப்படின்னு சொன்னா உங்களை பிளாக் லிஸ்ட் வச்சிருவாங்க. இப்போ யார் யார் பிளாக் லிஸ்ட் இருக்கா? ஈரான், நார்த் கொரியா, மியான்மர் எல்லாம் பிளாக் லிஸ்ட் இருக்காங்க. ஸோ இது மியூச்சுவல் எவல்யூஷன் ரிப்போர்ட்டுங்கிறது வந்து assessment of country measure to money laundering. Money laundering இந்த மாதிரி இதுல வந்து ஒரு கண்ட்ரி என்ன பண்ணிருக்காங்க அப்படிங்கிற அசஸ் பண்றது அது, சரிங்களா? எவல்யூஷன் டீம் வந்து பியர் ரிவ்யூஸ் இதெல்லாம் பண்ணுவாங்க.
வித்தவுட் ப்ரெஜுடிஸ், அவங்க யாருக்கும் சார்பும் இல்லாம பண்ணுவாங்க. எஃபெக்டிவ்னஸ், டெக்னிக் கம்ப்ளைன்ஸ், சரிங்களா? ஸோ எஃப்ஏடிஎஃப்னா என்ன? Financial action task force. இவங்க வந்து G7 வந்து உருவாக்கப்பட்டவங்க, சரிங்களா? இதுல இந்தியா மெம்பரா இருக்காங்க, சரிங்களா? இது வந்து லிஸ்ட் கிரியேட் பண்றாங்க, கிரே லிஸ்ட், பிளாக் லிஸ்ட், வார்னிங்காக. எதுக்காக? மணி லாண்டரிங், இதுக்கெல்லாம் வந்து யார் சப்போர்ட் பண்ணலாம், உங்களுக்கு எதிராக இருக்கு. அதெல்லாம் பண்ணாங்கன்னா சாங்ஷன், எக்கனாமிக் சாங்ஷன் அவங்க மேல விலகப்படும். அந்த கண்ட்ரிஸ் கூட யாரும் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் எதுவுமே பண்ண மாட்டாங்க. சரிங்களா? அடுத்து Bhuvan Panchayat Geo Portal 4.0. இது வந்து Union Minister of State for Science and Technology introduce two new geo portal. ஏன்னா ஒன்று வந்து Bhuvan Panchayat and National Data for Emergency Management. ரெண்டு போர்ட்டலில் வந்து இது பண்ணியிருக்காங்க. போர்ட்டல்னா ஆன்லைன் மூலியமா இது பண்றது. So this online platform provide geo spatial data. So வானத்துலேருந்து நம்ம பார்த்தா என்னென்ன மினரல்ஸ், என்னென்ன விஷயங்கள் இருக்குங்கிறது இது வந்து நமக்கு டேட்டாவாக தரும். இதை வச்சுட்டு என்ன செய்யலாம், நிறைய விஷயங்கள் பண்ணலாம். சரிங்களா? Space integrate space information to governance and research, சரிங்களா? யாருக்கு? கிராம பஞ்சாயத்து லெவலுக்கு இது யூஸ் ஆகும், சரிங்களா? Function develop by NRC, இஸ்ரோட ஒரு விங் தான் இது பண்றாங்க. This web GIS platform enables visualization of analysis, sharing web map services for all thematic data protection. சரிங்களா? இதெல்லாம் வந்து அதை வந்து கொடுக்கும். So natural So National Database for Emergency Management NDEM portal. இப்போ பார்த்தீங்கன்னா comprehensive structure multi scale geo spatial database covering the entire country. சரிங்களா? This data supports situation assessment, facilitates effective decision making. இது வந்து யூஸ் ஆகும்னு சொல்லுவாங்க. ஸோ ஜியோ ஸ்பேஷியல் டேட்டாலாம் வச்சு இது பண்றாங்க. சரிங்களா? இந்த டிசாஸ்டர் ரிடக்ஷனுக்காக இதெல்லாம் பண்றாங்க. டிசாஸ்டர் ரெக்கவரி டேட்டாக்காக இது யூஸ் பண்றாங்க. ICR for the integrated control room for emergency response. இது வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ் கீழே இருக்கு. சரிங்களா? அடுத்து இன்டர்நேஷனல் சோலார் அலைன்ஸ் ISAன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இந்தியாலாம் ஆரம்பிச்சிருக்கு. இப்போ வந்து டிராபிக் ஆஃப் கேன்சர் இருக்குல்ல, அதுல இருக்கக்கூடிய கண்ட்ரிஸ் எல்லாம் வந்து சூரிய வெப்பம் அதிகமா இருக்கும். ஸோ இந்த சூரிய வெப்பத்தை வச்சு நம்ம சோலார் எனர்ஜி கிரியேட் பண்ணி ஒரு நல்ல ஒரு கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்றதா இதோட கான்செப்டே. இதுல வந்து சூரிய முன்னாடி வந்து நம்ம டிராபிக் ஆஃப் கேன்சர் இருக்கக்கூடிய கண்ட்ரிஸ் மட்டும் தான் இருந்தாங்க. இப்போ நிறைய கண்ட்ரிஸ் உள்ள கொண்டு வரணும் நம்ம. Recently, Paraguay became the 100th country to join the International Solar Alliance as a full member. சரி, 100வது கண்ட்ரி ஜாயின் ஆயிருக்கு. இது வந்து 2015ல இந்தியாவும் பிளஸ் பிரான்ஸும் சேர்ந்து வந்து COP21ல வந்து கொண்டு வந்தாங்க. COP21 of UNFCCC இன் பாரிஸ்ல நடக்கும்போது இது கொண்டு வந்தாங்க. சரிங்களா? It was officially established on 6 December 2017ல வந்து கொண்டு வரப்பட்டிருக்கு கோர்ஸ்ல. சரிங்களா? மெம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா gain significant traction of inception. 120 countries வந்து சிக்னட்ரியாஸாக இருக்காங்க. இவன் 100வது கண்ட்ரி வந்து ஜாயின் ஆகுது. 99th join வந்து ஸ்பெயின். சரிங்களா? இப்போ 100வது கண்ட்ரி பெரகுவே.
ஏன் பார்த்தீங்கன்னா ISA primary goal is contribute to implementation of Paris climate agreement வந்து கொண்டு வர மாதிரியும், அதே மாதிரி சோலார் எனர்ஜியை வந்து டெக்னாலஜி எல்லாத்துக்கும் கொடுக்குற மாதிரி இருந்தாங்க. சரிங்களா? Fight against climate change and push towards renewable sources இதோட இருக்கு. சரிங்களா? ஐஎஸ்ஏ என்ன, யார் யார் சேர்ந்து கொண்டு வந்தாங்க, அது எத்தனை மெம்பர்ஸ் இருக்காங்க, இப்போ யார் ஜாயின் பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் முக்கியம். புரிஞ்சுங்களா? அடுத்து பிளேசஸ் இன் நியூஸ். பொலிவியா பத்தி நியூஸ் வந்திருக்கு. Bolivian president Luis Arce face accusation of orchestrating a coup against his own government. அவங்க கவர்மெண்ட்டுக்கு எதிராகவே அவன் வந்து கூப்பு வந்து, கூப்புன்னு என்னது, உசுர்பேஷன் சொல்லுவாங்க. அந்த கவர்மெண்ட்டுக்கு எதிராக அவங்களே வந்து கிளர்ச்சி பண்றது. சரிங்களா? ஸோ பொலிவியா பத்தி லேண்ட் லாக் கண்ட்ரி. லேண்ட் லாக் கண்ட்ரினா சுத்தி முத்தியும் எல்லாமே நாடுகள் தான் இருக்கும், தண்ணி இருக்காது. சரிங்களா? இங்க பாருங்க, பொலிவியா சுத்தி என்ன இருக்கு? ஸோ இன் லொக்கேட்டட் சதர்ன் ஹெமிஸ்பியர்ல இருக்கு. சரிங்களா? நார்தர்ன் ஹெமிஸ்பியர், இது சதர்ன் ஹெமிஸ்பியர், இது சதர்ன் ஹெமிஸ்பியர்ல இது இருக்கு. ஸோ பார்டரிங் பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் பார்டர் பண்ணிட்டு இருக்கு? பிரேசில், அர்ஜென்டினா, பிரேசில், அர்ஜென்டினா, அப்புறம் என்னது உங்களுக்கு சிலி. சரிங்களா? ஸோ பராகுவே, சிலி, பெரு, இதெல்லாம் வந்து அது வந்து பார்டர் பண்ணிட்டு இருக்கு. இங்க பார்த்தீங்கன்னா கேபிட்டல் சிட்டி பார்த்தீங்கன்னா லாபெல். இங்க பியூர்ல ஜுடிஷியரி மட்டும் இருக்கு. சரிங்களா? லார்ஜஸ்ட் சிட்டி பார்த்தீங்கன்னா சாண்டா கிரஸ் டி செரா, இதுதான் largest city. Name the nation is named after Simon Bolivar, key leader of Spanish American War of இண்டிபெண்டன்ஸ்ல இருக்கிற அவர் பேர் தான் இதை வச்சிருக்காங்க. பொலிவியா எக்கனாமி என்ன one of largest producer of natural gas in South America. Minerals பார்த்தீங்கன்னா இங்க ரிச் இன் மினரல்ஸ், ஜிங்க் இருக்கு, சில்வர் இருக்கு, டின் இருக்கு, லெட் இருக்கு பொலிவியா. ஸோ பாருங்க, டோட்டல் ஃபெர்டிலிட்டி ரேட் வந்து நோட்டிஃபோல கேட்டிருக்கானா பாருங்க. கங்காவோட டவுன் ஸ்ட்ரீம் பிரயாகராஜ்ல இருந்து அடிக்க சொல்லியிருக்காங்க, அடிக்க வைக்க சொல்லியிருக்காங்க. இதை பார்த்துக்கோங்க. So operation upliftment of local population remote area including addressing basic needs என்னது ஆன்சர் கேட்டிருக்காங்க. Delimitation commission been consider government of India till December வந்து எவ்வளோ கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சொல்லுங்க. Jointly launched by India and USA in 2015 on sideline of COP20 UNFO in Beijing. True or false? True or false இந்த ஸ்டேட்மெண்ட் கேக்குதா? சொல்லுங்க. இந்த ஸ்டேட்மெண்ட் ட்ரூ ஆ ஃபால்ஸா? நான் சொல்லி கொடுத்துருக்கேன்ல. ஃபால்ஸ்னா என்ன ஃபால்ஸ், ட்ரூனா என்ன இதுல?
கேக்குதா? சொல்லுங்க. இந்தியாவும் யூஎஸ்ஏ சேர்ந்து ஆரம்பிச்சாங்களா? இந்தியாவும் பிரான்ஸும் சேர்ந்து ஆரம்பிச்சிருக்காங்க. சரிங்களா? அப்போ ஃபால்ஸ் இது. Bolivia is border by Brazil, Argentina, உருகுவேவா? என்ன பார்டர் இருக்குது? Brazil, Argentina, Paraguay. ஆமா, இது true. Established 1999 out of G20 meeting of Paris.
False.
1999 இல்ல, ஃபால்ஸ். எப்போ?
G7.
ஆமா, G7 மீட்டிங்ல. சென்னகேஸ்வரா டெம்பிள் தமிழ்நாடா? எங்க இருக்குது? கர்நாடகா. ஓகேவா? ஸோ இதெல்லாம் நீங்க இதை தனியாக எடுத்து எழுதி வச்சுக்கோங்க. சரிங்களா? நீங்க டெய்லியுமே வந்து நோட்டு போட்டு இந்த ஒன்லைனர் மட்டும் தனித்தனியாக எழுதி எழுதி வச்சுக்கோங்க. அப்போ ஈஸியா இருக்கும் உங்களுக்கு. ஓகேவா? ஏதாச்சும் டவுட் இருக்கா? ஓகே.